புனித தோம்னிக் வரலாறு. ஆயிரத்தி நூற்றி எழுபதாம் ஆண்டு புனித தோம்னிக் ஸ்பெயின் நாட்டில் பிறந்தார். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பள்ளி படிப்பை துவங்கினார். குருவானவராக விளங்கிய அவருடைய உறவினர் மேற்பார்வையில் பள்ளி கல்வியை படித்தார். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு பல்கலைக்கழக கல்வியை துவக்கினார். பஞ்சத்தால் மக்கள் வாடிய போது விலை உயர்ந்த பாட புத்தகங்களை விற்று பசியால் வாடுவோரின் துயர் போக்கினார். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு இறையழைத்தல் பெற்று குருத்துவ பயிற்சியை துவங்கினார். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்து ஆண்டுகள் பயிற்சியை நிறைவு செய்து குருவானவராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி இருநூற்றி மூன்றாம் ஆண்டு ஆயர் ஓஸ்மா மேற்கொண்ட பிரான்ஸ் நாட்டு பயணத்தின் போது அவரோடு பயணித்த புனிதர் ஆல்பிஜென்சிய தப்பறைகளை சந்தித்தார். ஆயிரத்தி இருநூற்றி நான்காம் ஆண்டு திருத்தந்தை அனுமதி பெற்று ஆல்பிஜென்சிய தப்பறைகளை மனமாற்றம் செய்யும் பணியை துவக்கினார். ஆயிரத்தி இருநூற்றி ஆறாம் ஆண்டு ஆயர் துலோசின் அனுமதி பெற்று புனிதர் துவங்கிய கன்னியர் துறவு இல்லம் தப்பறை போதனைகளிலிருந்து மனமாற்றம் அடையும் பெண்களுக்கு அடைக்கலம் தந்தது. ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்தாம் ஆண்டு டொமினிக்கன் சபையை உருவாக்கினார். திருத்தந்தையின் அனுமதி வேண்டி விண்ணப்பித்தார். ஆயிரத்தி இருநூற்றி பதினாறாம் ஆண்டு திருத்தந்தை ஹைனரிசின் டொமினிக் சபைக்கு அங்கீகாரம் தந்தார். ஆயிரத்தி இருநூற்றி பதினேழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் சபை சார்ந்த டொமினிக்கன் துறவிகளுக்கு தனி பயிற்சி தந்தார். இறையியல், விவிலியம், மறைவுரை வழங்குதல் சிறப்பு பயிற்சி பெற்று புலமை பெற்றார்கள் டொமினிக்கன் துறவிகள். ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு தன் வாழ்வின் இறுதிக்கட்டத்தில் ஏராளமான பயணங்கள் மேற்கொண்டார். பரந்து விரிந்து கொண்டிருந்த சபையை பயணங்கள் பல மேற்கொண்டு வலுப்படுத்தினார். ஏராளமான துறவற இல்லங்கள் எழுப்பினார். ஆயிரத்தி இருநூற்றி இருபதாம் ஆண்டு அவருடைய உடல்நலம் குறைய துவங்கியது. இடைவிடாமல் மறைப்பணி செய்தார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் நாள் இயேசுவின் உருமாற்றம் திருநாள் அன்று இறைப்பாதம் அடைந்தார். ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் கிரெகோரி ஜூலை பதிமூன்றாம் நாள் புனித தோம்னிக்கை புனித நிலைக்கு உயர்த்தினார். இப்புனிதருக்கு புனித பட்டம் வழங்கிய திருத்தந்தையார்? கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.